எல்லாத்தையும் சந்திரன் வீட்டில் சொல்ல போறியா? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நிகிலாவை கோபமாய் கேட்டாள் லலிதா. அம்மா, நித்யகுமாரோட மிரட்டலை சமாளிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை. நிக்கி, புரிஞ்சுதான் பேசுறியா? நிகிலா, ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்னு சந்திரன் வீட்டுக்கு நித்யகுமார் தெரியப்படுத்துறதுக்கு முந்தி நாமளே எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டா நல்லது தானே? சொன்னா என்னாகும் தெரியுமா? நிச்சயதார்த்தம் நடக்க போற நேரத்துல உங்க டேடிக்கு நெஞ்சு வலி வந்து ஏற்கனவே தடங்கல் ஏற்பட்டுடுச்சுன்னு இந்த நேரத்துல நீ பழசையெல்லாம் அவங்க வீட்டுக்கு தெரியப்படுத்தினா அவ்வளவுதான், நம்ம வீட்டுக்கு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஒரேடியா கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கடி. பயமும் கவலையுமாய் பேசினாள் லலிதா. நாம சொல்லலைன்னா நித்யகுமார் சொல்லிடுவானே. சொல்லாம எப்படியாவது தடுத்துடலாம். எப்படி தடுக்க முடியும்? அவன் கேட்குற பணத்தை கொடுத்துட்டா அவனோட வாயை மூடிடலாம் நிக்கி. அம்மா, நித்யகுமார் ரொம்ப மோசமானவன். பால் வார்த்தவங்க கண்ணையே கொத்துற விஷப்பாம்புமா. அவன் நானும் ஆனந்தனும் காதலிக்கிற காலத்துல உங்க டாடி கிட்ட உன்னோட காதலை சொல்லிடுவேன்னு சொல்லிடுவேன்னு மிரட்டி மிரட்டியே என்கிட்ட இருந்து ஆயிரக்கணக்கில் பணம் பறிச்சவன் அவன். சாமானியத்துல திருப்தி அடையாதவன்மா. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அவன் விசுவாசமானவனா நடந்துக்க மாட்டான். நம்ம சொத்து முழுக்க எழுதி வச்சாலும் திரும்ப திரும்ப பணம் கேட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். பேசாம போலீஸ்ல சொல்லிட்டா என்ன? போலீஸ்ல சொன்னா நித்யகுமாரை பிடிச்சி விசாரிப்பாங்க. என் பழைய காதல் கதையை புட்டு புட்டு வைப்பான். பத்திரிகைக்காரங்களுக்கோ அப்பாவோட தொழில் ரீதியான எதிரிங்களுக்கோ இந்த விஷயம் தெரிஞ்சுதுன்னா ஊர் முழுக்க பரவுனா அசிங்கம். அதையே சந்திரன் வீட்டுக்கு மட்டும் சொல்லி அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயே மூடி மறைச்சிடலாம். அதுதான் கௌரவம். அப்போதான் சந்திரன் கட்டப்போகிற தாலியை குற்ற உணர்ச்சி இல்லாமல் என்னால் ஏற்றுக்க முடியும். நிகிலாவின் கண்கள் கலங்கி போய் இருந்தது. நிக்கி, அவசரப்படாதே, நீ எதையாவது உளறிடாதே. டாடிக்கு நினைவு திரும்பட்டும். அதுக்குள்ள அந்த நித்யகுமார் ஃபோன் பண்ணுனா அவனோட நோக்கம் என்னன்னு பேசி தெரிஞ்சுப்போம். பிறகு யோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம். அது வரைக்கும் அமைதியா இரு, கெஞ்சினாள் லலிதா. சரிம்மா, உன் விருப்பம். இன்டென்சிவ் கேர் யூனிட் வெளியே கண்ணாடி சுவரை ஒட்டி போடப்பட்டிருந்த வாலிமினஸ் நாற்காலியில் நன்றாக சாய்ந்து அமர்ந்திருந்தாள் நிகிலா. ஆனந்தன் கண்ணுக்குள் வந்தான். தலையை சாய்த்து சிரித்தான். நிகிலா நிகிலா என காதலோடு உருகினான். ச்ச, இந்த பாவி நித்யகுமார் எல்லாவற்றையும் திரும்பவும் நினைவுபடுத்திட்டானே. ஆக்சிடென்டில் ஆனந்தன் செத்து போனது போலவே நானும் செத்திருக்க கூடாதா? செத்திருந்தால் இன்றைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காதே. நிகிலா உள்ளுக்குள் கலங்கி உடைந்து கொண்டு இருந்தாள். நிக்கி தோள் மீது கையை வைத்து சுரண்டினாள் லலிதா. என்னம்மா? அவங்கெல்லாம் வராங்க, எழுந்திரி, அவசரமாய் சொன்னாள் லலிதா. நிகிலாவை இருக்கையை விட்டு எழுப்பி விட்டாள். ஹாஸ்பிடல் வளாகத்தில் காரை நிறுத்திவிட்டு தேவராஜன், பாக்கியம், சந்திரன் மூன்று பேரும் உள்ளே நுழைந்து இன்டென்சிவ் கேர் யூனிட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். நிக்கி, நான் சொன்னதை மனசுல வச்சுக்க. அவங்க கிட்ட எதையும் உளறிடாதே. மறுபடியும் ஒரு தடவை நிகிலாவை எச்சரித்தாள் லலிதா. கோத்தகிரி. சுற்றிலும் உயரம் உயரமான யூக்கலிப்டஸ் மரங்கள் சூழ்ந்திருக்க ஒன்றன் மீது ஒன்றாய் இரண்டு ராட்சச சைஸ் தீப்பெட்டிகளை அடுக்கியதைப் போல காணப்பட்டது அந்த வீடு. அந்த வீட்டில்தான் நித்யகுமார் இருந்தான். சுறுப்பாய் தடியாயிருந்த அவனுக்கு இப்பொழுது 35 வயது. இன்னும் திருமணமாகவில்லை. அவன் கூடிய விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிற அவனுடைய காதலி வந்தனாவும் பக்கத்தில்தான் இருந்தாள். நித்யகுமாருக்கு மனசும் சுத்தமில்லை, கையும் சுத்தமில்லை. எந்த இடத்தில் ஒழுங்காய் நிரந்தரமாய் வேலை பார்த்தது கிடையாது. குறுக்கு வழியில் நிறைய பணம் சம்பாதித்து அதை தன் இஷ்டம் போல செலவழிப்பதுதான் அவனுடைய பொழுதுபோக்கு. நித்யகுமாருக்கு என்று இருப்பது வயதான தாய் ஒருத்தி மட்டும்தான். வந்தனா ஊட்டியைச் சேர்ந்தவள். அப்பா அம்மா யாரும் கிடையாது. எடுத்து வளர்த்த பாட்டி ஒருத்தி சமீபத்தில் காலமாகி இருந்தாள். ஊட்டியில் ஒரு பொம்மை கடையில் வேலை செய்கிற வந்தனாவிற்கு நித்யகுமாரோட 2 வருஷ பழக்கம். பணக்காரனாகி பங்களா கட்டி கார் வாங்கி உன்னை கல்யாணம் பண்ணி கொண்டு மகாராணியைப் போல வாழ வைப்பேன் என்று நித்யகுமார் சொல்கிற வார்த்தைகளை முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்கிறாள். நித்தி, மெல்ல அழைத்தாள் வந்தனா. ம்? நிமிர்ந்தான் நித்யகுமார். அந்த திருமூர்த்தி போன் பண்ணினியா இல்லையா? பண்ணினேன். திருமூர்த்தியோட பொண்ணுக்கு நிகிலாவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கப் போகுதுன்னு சென்னையில இருக்கிற உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான். உண்மைதானே தகவல்? உண்மைதான். அப்புறம் என்ன, விளையாட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதானே? என்னை விட நீ இந்த விஷயத்துல ரொம்ப ஆர்வம் காட்டுறிய போல இருக்கே. கறை படிந்த உதடுகள் விரிய சிரித்தான். ஆர்வம் இருக்காதா பின்ன? நீ சீக்கிரத்துல பணக்காரன் ஆனா எனக்கு தானே நல்லது. வந்தனா கண்களை சிமிட்டினாள். நிகிலாவோட காதலன் ஆனந்தன் மனநல காப்பத்துல இருந்து குணமாகி திரும்பி வந்துட்டான். நிகிலா எங்கன்னு கேட்கிறான். ஆனந்தனை சென்னைக்கு கூட்டு வந்து நிகிலா முன்னாடி நிறுத்தாம இருக்கணும்னா 10 லட்சம் பணம் கொடுக்கணும்னு நான் திருமூர்த்தி கிட்ட மிரட்டின மிரட்டல்ல அவருக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு வந்தனா. திருமூர்த்திக்கு நெஞ்சு வலி வந்தது உனக்கு எப்படி தெரியும் நித்தி? மறுபடியும் ஃபோன் பண்ணினப்போ நிகிலா தான் போனை எடுத்தா. என் குரலை கேட்டதுமே கோவமாயிட்டா.
திருமூர்த்திக்கு நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறதா அவன்தான் சொன்னான். ஆனந்தனை அவ காதலிச்ச காலத்துல அவளை மிரட்டி மிரட்டி நான் நிறைய பணம் பறிச்சிருக்கேன். அதை இன்னமும் ஞாபகத்துல வச்சிருப்பா போல இருக்கு. பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே மறுமுனையில் லைன் கட் பண்ணிட்டா. செல்லை ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எத்தனை தடவை ட்ரை பண்ணாலும் லைன் கிடைக்க மாட்டேங்குது. இனி ஃபோனில் பேசி பிரயோஜனம் இல்லை. நேரடியாக சென்னைக்கே போய் பேசுறது தான் நல்லதுன்னு படுது. நேரடியாக போனால் பிரச்சனை எதுவும் வராதா நித்தி? போலீஸுக்கு போயிட்டானா என்ன பண்ணுறது? போலீஸுக்கு போக மாட்டார். எப்படி சொல்கிற? போலீஸ்கிட்ட போனா நிக்கிலா ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கிற விஷயமும் ஆனந்தன் சாகலை உயிரோட தான் இருக்கானுங்கிற உண்மையும் எல்லோருக்கும் தெரிஞ்சு போயிடும்னு அவரை நல்லா மிரட்டி வச்சிருக்கேன் என்றவனை பெருமிதமாய் பார்த்தாள் வந்தனா. நீ அதி புத்திசாலி நித்தி. புத்தி இல்லாட்டி இந்த பூமியில பொழைக்கவே முடியாது. தோள்களை குலுக்கி சிரித்தான் நித்யகுமார். நானும் தெரியாம தான் கேட்குறேன். இப்போ அந்த ஆனந்தன் எங்கே தான் இருக்கான்? யாருக்கு தெரியும்? உதட்டை பிதுக்கினான் நித்யகுமார். வெண்பட்டு துணியில் தங்க ஜரிகையை வைத்து தைத்தாற் போல நில ஒளியில் மேகங்கள் தகதகவென்று மின்னின. வஞ்சகம் இல்லாமல் முழு வளர்ச்சி அடைந்த பௌர்ணமி நிலவு மஞ்சள் ஒளிமழையை பூமியில் பெய்தபடியே ஊர்ந்தது. சில்லென்ற காற்று ஜன்னலில் வழியே உட்புகுந்து ஊடகத்தில் படுத்திருந்த காயத்ரியின் முகத்தில் மென்மையாய் உரசியது. கல்லூரியிலிருந்து கம்ப்யூட்டர் கிளாஸ், டியூஷன் கிளாஸ் எல்லாம் முடித்து சற்று நேரம் முன்புதான் வீடு திரும்பியிருந்தான் அவளுடைய தம்பி கணேஷ். வந்ததுமே சாப்பிட்டுவிட்டு திண்ணையில் போய் படுத்து விட்டான். மரகதம் அடுக்கறைக்குள் இருந்த சிறிய முற்றத்தில் சாப்பிட்ட பாத்திரங்களை கொட்டி தேய்த்து கொண்டு இருந்தாள். பிரீத்தி வீட்டில் நடந்ததை நினைத்தபடியே கண்கள் மூடி படுத்திருந்தாள் காயத்ரி. பிரீத்தி வீட்டுக்கு நான் போகாமல் இருந்திருக்கலாம். நான் போனதால் தான் அந்த மாப்பிள்ளைக்கு பிரீத்தியை பிடிக்காமல் போனது. பாவம் பிரீத்தி, என்னால் அவளுடைய கல்யாணம் தடைப்பட்டு விட்டது. கடவுளே, என்னை ஏன் அளவுக்கு அதிகமாக அழகோடு படைத்தாய்? புரண்டு புரண்டு படுத்தாள் காயத்ரி. உன்னை அழகா படைச்சது எனக்காக தான் காயத்ரி. காதுனுள் சந்திரனின் குரல் ஒலித்தது. சந்திரனின் நினைப்பு வந்ததுமே காயத்ரியின் முகம் பிரகாசமாகியது. நம் கல்யாணம் நடக்குமா சந்திரன்? நம் காதல் ஜெயிக்குமா சந்திரன்? தனக்குள் கேட்டுக்கொண்டாள். அப்பொழுது ஈரக்கையை முந்தானையில் துடைத்தபடி காயத்ரி என்று அழைத்தபடியே பக்கத்தில் வந்து அமர்ந்தாள் மரகதம். உன் கல்யாணத்தை பற்றி உன்கிட்ட பேசணும் காயத்ரி என்றாள் மரகதம். அங்கே மருத்துவமனையில்.
தேவராஜன், பாக்கியம், சந்திரன் மூன்று பேரும் இன்டென்சிவ் கேர் யூனிட்டிற்கு வெளியே அமர்ந்திருந்த லலிதாவையும் நிகிலாவையும் நோக்கி நடந்தார்கள். கைகளை குவித்தபடியே மரியாதை நிமித்தமாக லலிதாவும் நிகிலாவும் எழுந்தார்கள். இப்போ திருமூர்த்தி எப்படி இருக்கார்? ஒன்றும் பயமில்லையே என்று படபடப்பாய் கேட்டார் தேவராஜன். இன்டென்சிவ் கேர் யூனிட்ல தான் வச்சிருக்காங்க. இது முதல் அட்டாக் தான். ஒன்றும் பயமில்லை. இனிமேல் அட்டாக் வராம கவனமா பார்த்துக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்கார். நினைவு திரும்பிடுச்சா? நிம்மதி பெருமூச்சுடன் கேட்டார். ம், மயக்கத்திலே தான் இருக்கார். நினைவு திரும்பினாலும் ஒரு வாரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் பெட்ரெஸ்ட்லேயே தான் இருக்கணுமாம். இருக்கட்டும், ஒரு வாரம் என்ன, 10 நாள் வேணாலும் பெட்ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். திருமூர்த்தி குணமாகி வீட்டுக்கு வந்த பிறகு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் என்றவர் தலையை குனிந்தபடியே நின்றிருந்த சந்திரனின் தோளை தொட்டு, சந்திரன், நீ கட்டிக்க போற நிகிலா இதுதான் என்றபடியே நிகிலாவை சுட்டி காட்டினார். டாடி! சந்திரன் தர்ம சங்கடத்தில் நெளிந்தான். கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை வீட்லேயோ இல்லை கோவில்லையோ வச்சு தான் பார்ப்பாங்க. ஆனால் நீ கொஞ்சம் வித்தியாசமா ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்குற. சிரித்து கொண்டே சந்திரனின் கன்னத்தில் தட்டினார். நிகிலா கிட்ட ஏதாவது பேசு, இல்லாட்டி வருத்தப்படுவா என்றார் கேலியாய். அதற்கு மேலும் அமைதியாக இருக்க விரும்பாதவனாய், ஹாய், ஐ ஆம் சந்திரன் என்றான் சந்திரன். நிகிலாவுக்கும் பதிலுக்கு வெக்கத்தோடு சிரித்தாள். நிகிலா, என்னோட சன் சந்திரன் உனக்கு பிடிச்சிருக்கா? நிகிலாவின் முகத்தை உற்று பார்த்தார். நிகிலாவின் செவந்த கன்னங்கள் இன்னும் கூடுதலாய் செவந்தது. அழகாய் உயரமாய் வாட்ட சாட்டமாய் கம்பீரமாய் தெரிந்த சந்திரனை அடிக்கண்ணால் அளவெடுத்தபடியே கால் கட்டை விரலால் தரையில் கோலமிட்டாள். அழகு மிளிரும் பளிங்கு சிலையைப் போல இளமை குலுங்க நின்ற நிகிலாவை சந்திரன் நிமிர்ந்தே பார்க்கவில்லை. நிகிலா அழகிதான். நிகிலாவை யார் பார்த்தாலும் இன்னொரு முறை திரும்பிதான் பார்த்து ரசிப்பார்கள். நிகிலாவிடம் எந்த குறையும் இல்லதான். எல்லா விதத்திலும் நிகிலா தனக்கு பொருத்தமானவள்தான். ஆனால் தனக்குள் காயத்ரி அல்லவா இருக்கிறாள். காயத்ரியை மறக்க முடியுமா? காயத்ரிக்கு துரோகம் பண்ண முடியுமா? டாடி விஷத்தை குடித்து விடுவதாய் மிரட்டியதால் தான் நிகிலாவை பெண் பார்க்கவே சம்மதித்தேன். நிகிலாவை பெண் பார்த்துவிட்டு அப்போதே நிச்சயதார்த்தத்தை முடித்துவிட வேண்டும் என்ற டாடியின் ஆசை நிராசையாகிவிட்டது. நிகிலாவின் டாடிக்கு நெஞ்சுவலி வந்துவிட ஒரு விதத்தில் நல்லதுதான். ஒரு வார ஓய்வுக்கு பிறகுதான் அவர் வீட்டிற்கு செல்வார். இந்த ஒரு வாரத்தில் காயத்ரியோட கலந்து பேசி முடிவுக்கு வந்துவிட வேண்டும். காயத்ரியை நான் காதலிக்கிற விஷயம் டாடிக்கு தெரியவே கூடாது. தெரிந்தால் காயத்ரியின் உயிருக்கே ஆபத்து வந்துவிடும். காதலியில் ஜெயிக்க வேண்டுமென்றால் டாடியிடம் சிரித்து சிரித்து பேசி கழுத்தறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் டாடி என் காதலை வேரோடு அறுத்து விடுவார். சந்திரனுக்குள் வரி வரியாய் யோசனை ஓடியது.
டாடி, நான் கிளம்புறேன் டாடி. அதுக்குள்ள என்ன அவசரம் சந்திரன்? நிகிலாவோட கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு. திருமூர்த்திக்கு நினைவு திரும்பினதும் பார்த்துட்டு கிளம்பலாம் என்றார் தேவராஜன். நிகிலா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில நான் என்ன பேசுறது? நீங்க இருந்து பார்த்துட்டு வாங்க டாடி. அங்கிருந்து நகர்வதிலேயே குறியாயிருந்தான் சந்திரன். ஓகே, நீ அம்மாவை கூட்டிக்கிட்டு கிளம்பு, நான் இருந்துட்டு வரேன். அரைமனதாய் தலையசைத்தார். கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நாங்க கிளம்புறோம். நிகிலாவுக்கும் லலிதாவுக்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு சந்திரனின் பின்னாலேயே ஓடினாள் பாக்கியம். நிச்சயதார்த்தம் நடக்காம போனதால சந்திரன் மூட் அவுட் ஆயிட்டான். இந்த கல்யாணத்தில் சந்திரனுக்கு விருப்பமில்லை என்பது நிகிலாவுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருந்தார் தேவராஜன். எல்லோருக்கும் உள்ளதுதானே. வீட்டிலிருந்து ஆசை ஆசையா கிளம்புனவரை வீட்டுக்கு வர வேண்டாம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம்னு சொன்னா கஷ்டம்தானே இருக்கும் என்றாள் லலிதா. திருமூர்த்தி குணமாக்கி வீட்டுக்கு வந்ததுமே நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடணும். அப்பொழுதுதான் சந்திரனோட மோகத்துல சிரிப்பே பார்க்க முடியும். முடிச்சிட்டா போச்சு. தலையை அழுத்தமாய் லலிதா ஆட்டினாள். அம்மாடி நிகிலா. என்ன அங்கிள்? உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் நினைச்சேன், மறந்து போயிட்டேன். இப்போ அதை கேட்கலாமா என்றார் பாலிவினல் இருக்கையில் நன்றாக சாய்ந்து கொண்டு. கேளுங்க அங்கிள். நீ பிறந்தது வளர்ந்தது படித்தது எல்லாமே கோத்தகிரியில் தானாமே? தேவராஜன் கேட்ட கேள்வி நிகிலாவுக்கு தேள் கொட்டியதை போல இருந்தது. கோத்தகிரி. வந்தனா நித்யகுமாரை வியப்பாய் பார்த்தாள். என்ன சொல்ற நித்தி? அந்த ஆனந்தன் எங்க இருக்கான்னு உனக்கு தெரியவே தெரியாதா? தெரியாது. நீ தானே 4 வருஷத்துக்கு முந்தி அவனை மனநல காப்பத்துல கொண்டு போய் விட்ட? ஆமா. அந்த மனநல காப்பகம் எந்த ஊர்ல இருக்கு? மதுரைக்கு பக்கத்துல ஒரு மலையடிவார கிராமத்துல இருக்கு. 6 மாசம் கழிச்சு ஆனந்தன் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த காப்பத்துக்கு திரும்பவும் போனேன். அப்போ ஆனந்தன் எப்படி இருந்தான்? அப்போ ஆனந்தனை நான் பார்க்கவே இல்லை. சங்கிலி போட்டு கட்டி கிடந்த ஆனந்தன் ஒரு நாள் ராவோடு ராவா அதையெல்லாம் அறுத்து எரிஞ்சிட்டு காப்பத்தை விட்டு எங்கேயோ ஓடி போயிட்டதா காப்பத்தோட நிர்வாகி சொன்னார். ஆனந்தன் எங்கே ஓடினான்? அவனுக்கு பைத்தியம் தெளிஞ்சதா இல்லையா? உயிரோட இருக்கானா செத்து ஒளிஞ்சிட்டானான்னு எதுவுமே எனக்கு தெரியாது. இந்த 4 வருஷத்துல அதை தெரிஞ்சுக்கிற முயற்சியிலையும் நான் ஈடுபடலை என்றபடி 2 உள்ளங்கைகளை ஒன்றோடு ஒன்றாய் வைத்து தேய்த்து குளிருக்கு இதமாய் தன் கன்னத்தில் வைத்து அழுத்திக் கொண்டான் நித்யகுமார். ஆனந்த பாவம்ல? வந்தனா உச்சி கொட்டினாள். பாவமாவது புண்ணியமாவது. தகுதிக்கு மீறினா இடத்துல போய் காதல் பண்ணுனா கடைசியில பைத்தியம்தான் பிடிக்கும். ஆனந்தன் விஷயத்துல அது உண்மையாயிடுச்சு என்றவன் வந்தனாவை எரிச்சலாய் பார்த்தான். இப்போ ஆனந்தனை பத்தி கேள்வி மேல கேள்வி கேட்டு பதில் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? சும்மாதான் கேட்டேன் நிதி. ஆனந்தனை பத்தின பேச்சே நமக்கு தேவையில்லை. அவன் உயிரோட இருந்தா நமக்கென்ன, செத்தா நமக்கென்ன? நமக்கு இப்போதைக்கு தேவை பணம். அதை திருமூர்த்தி கிட்ட இருந்து எப்படி கறக்கிறதுங்கிற வழியை மட்டும் பார்ப்போம். திருமூர்த்தியை சந்திக்கிறதுக்காக நான் சென்னைக்கு போக போறேன். நீயும் என் கூட வரியா? வரேன். நாளைக்கே புறப்படுவனே. இப்பவே வேணாலும் புறப்படலாம். எனக்கு உன் கூட வரதுல எந்த அப்செக்ஷனும் இல்லை நித்தி. வந்தனா நித்யகுமாரின் தோளில் காதலோடு சாய்ந்தாள். அப்பொழுது அந்த வீட்டின் கதவு பலமாக தட்டப்பட்டது. இங்கே கல்யாணத்தை பத்தி பேசணுமா? என்னோட கல்யாணத்துக்கு இப்ப என்னம்மா அவசரம்? ஒரு 2 வருஷம் போகட்டும். படுக்கையை விட்டு எழுந்த காயத்ரி படபடவென்று பேசினாள். 2 வருஷம் எல்லாம் என்னால காத்திருக்க முடியாதடி, தழுத்தழுத்தாள் மரகதம். காயத்ரி தலை கேசத்தை தன் விரலால் கோதிவிட்டாள். அம்மா, உங்க அப்பா உயிரோட இருந்தாருன்னா எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாருன்னு இருந்துடுவேன். இல்ல கணேஷ் உன்னை விட மூத்தவனா பிறந்திருந்தாவது பொறுப்பெல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சிடுவேன். ஆனா இந்த 2 பாக்கியமே எனக்கு இல்லாம போயிடுச்சு. எல்லாத்தையும் நான் தானே செய்தாகணும். வயசு பொண்ணுக்கு காலங்காலத்துல தாலி கழுத்துல ஏறினாதான் பெத்தவளால நிம்மதியா இருக்க முடியும். மரகதத்தின் கண்கள் கலங்கியது. அதது நடக்கிறப்போ தானா நடக்குமா? நம்ம அவசரத்துக்கெல்லாம் கல்யாணத்தை நடத்திட முடியாதுமா என்றாள் பதிலுக்கு. Thanks for Watching.